Ungaluku Piditha Samayal சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம மட்டன் குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கறி குழம்பு வைக்கிறதுக்கு குக்கரில் மட்டனை ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு கால் கிலோ மட்டன் கழுவி நல்லா எடுத்து வச்சுருக்கேன். அதை இப்போ நம்ம குக்கரில் சேர்த்துப்போம். கொஞ்சம் எலும்பும் கறியுமா சேர்த்து வாங்கினாவே நல்லாயிருக்கும். அதை இப்போ நான் எல்லாத்தையும் அலசி குக்கரில் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குவோம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு நல்ல கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை ஒரு அஞ்சு ஆறு ஸ்டீம் வேக விட்டுக்கலாம். கறி எந்த மாதிரி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேக விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு ஸ்டீம் இல்லை ஒரு ஏழு ஸ்டீம் கூட விட்டுக்கலாம். கறி நல்லா பஞ்சு மாதிரி வேகிற மாதிரி வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. இப்போ இதை குக்கர் மூடி போட்டு வேக விட்டுருவோம். இப்போ குக்கரை இறக்கி வச்சுட்டோம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பேன் வச்சு நம்ம மசாலாக்கு எல்லாம் வதக்கி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு வெங்காயம் இப்படி ரஃப்பாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதை நம்ம வதக்கிக்குவோம். அது கூடவே ஒரு நாலு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் சேர்த்துப்போம். ஏன்னா நான் வேகிறதுக்கு அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் சேர்த்தா போதும். இது இப்படி கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ரெண்டு பட்டை, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா. கசகசா சேர்த்தா நல்லாயிருக்கும் கறி குழம்பு. அது கூட ஒரு புடி கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. நான் வந்து கால் கிலோ கறிக்கு தகுந்த அளவு சொல்கிறேன். நீங்கள் எந்த அளவு கறி சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த அளவு பொருளெல்லாம் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொஞ்சம் வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் நல்லா எல்லாம் சேர்ந்து வதங்கினது நல்ல வாசம் வரும். அந்த நேரத்துக்கு நீங்கள் இதை இறக்கிக்குவோம். இப்போ இந்த அளவு வதங்கினா சரியாக இருக்கும். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம்.
இது எல்லாம் ஆறுனதும் நான் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயை வச்சு இப்போ நான் வந்து குழம்பு தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கறி குழம்புக்கு நல்லெண்ணெய் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த எண்ணெய் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடல் பாசி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை கொஞ்சம் சேர்த்துக்குவோம். ஒரு ஒரு புடி கருவேப்பிலை. இது எல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம்தான், அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது இப்போ நல்லா எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இது இப்போ நல்ல வெங்காயம் வதங்கினா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் நல்லாவே வதக்கிக்கோங்க வெங்காயத்தை. கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா வதக்குங்க. இப்போ இந்த அளவு வதங்கின பிறகு நான் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ரெண்டு தக்காளி, ஒரு சின்ன சுமாரான சைஸு ஒரு ரெண்டு தக்காளி, கால் கிலோ கறிக்கு எந்த அளவு போட்டால் சரியாக இருக்குமோ அந்த அளவு கரெக்டாக வெட்டி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். இது இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க சேர்த்து. இப்போ இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா சாஃப்டாக சீக்கிரம் வதங்கிடும். இப்போ உப்பு இந்த அளவு சேர்த்துக்கோங்க. பத்தலை அப்படின்னா குழம்புக்கு அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்குங்க. இப்போ இந்த அளவு வதங்கின பிறகு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். ஏன்னா நான் வந்து கறியில் வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன், அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் தனி மிளகாத்தூள் தான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நல்லாவே வதக்கி விடுங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அப்படியே எண்ணெயிலேயே வதக்குங்க. தண்ணி ஊற்றாமல் இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கும்போது நல்லாயிருக்கும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் இது பண்ணிவிட்டு லைட்டாக மூடி வச்சுக்கலாம் நம்ம.
ஒரு மூணு நிமிஷம் மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் எடுத்துட்டு நல்லா அப்படி கிண்டி விடுங்க. இந்த மாதிரி எண்ணெயில் ஃபஸ்ட்டு மசாலாலாம் வதக்குனாக்கா குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ அந்த இது வெந்ததும் இப்போ கறி எடுத்து எப்படி வெந்திருக்குன்னு பாருங்கள். இந்தளவு நல்லா வெந்ததும் இதை எல்லாத்தையும் அதில் நம்ம சேர்த்துக்கலாம். அதில் உள்ள தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா கிளறி விடுங்க. இந்த மாதிரி வச்சு பாருங்கள், மட்டன் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடுங்க. இந்த நேரத்துக்கு நீங்கள் உப்பு கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நான் கத்திரிக்காய் சேர்த்து குழம்பு வைக்கிறேன். நான் ஒரு ரெண்டு கத்திரிக்காய் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட நீங்கள் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி எது சேர்த்தாலும் கறி குழம்புல ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கத்திரிக்காய் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொஞ்சம் நல்லா கிண்டி விட்டுட்டு மூடி வச்சிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லாவே மூடி விட்டால் கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், எடுத்து நல்லா வெந்திருக்கும். இப்போ நல்லா கிண்டி விடுங்க. குழம்பும் திக்காயிடுச்சு, கத்திரிக்காவும் எப்படி வெந்துருச்சு பாருங்கள். அந்த உப்பு காரம் எல்லாம் இதில் ஏறி இருக்கும். இப்போ இது நல்லா வெந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாமே சமமாக. இப்போ நமக்கு கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மட்டன் குழம்பை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.